கடந்த 5 வருடங்களாக நமது சேனலில் மொத்தம் 260 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த 260 வீடியோக்கள் மூலமாக கிட்டத்தட்ட 4,55,000க்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்கின்றனர். நீங்களும் ஒருவேளை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 5 வருடங்களில் 260 வீடியோக்கள் என்பது மிக குறைவு தான். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோக்களும் ஆட்டோமொபைல் துறை சார்ந்த மிகச்சிறந்த செய்திகளையும் டிரைவிங் சம்பந்தப்பட்ட பல நுணுக்கங்களையும் கற்றுத்தரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் அதிகபட்சமாக டிரைவிங் சம்பந்தப்பட்ட வீடியோக்களே அதிகமாக இருக்கும். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா அடிப்படையில் டிரைவிங் கற்றுக்கொள்வது எப்படி, 2 லைன் ஹைவேல எப்படி டிரைவிங் பண்ணுறது, குறுகிய சாலைகளில் எப்படி டிரைவிங் பண்ணுறது, 4 லைன் ஹைவேல எப்படி டிரைவிங் பண்ணுறது, 6 லைன் ஹைவேல எப்படி டிரைவிங் பண்ணுறது, மலைப்பகுதிகளில் எப்படி டிரைவிங் பண்ணுறது, மலைப்பகுதிகளில் போகும் பொழுது திடீர்னு பிரேக் பிடிக்கலை அப்படின்னா எப்படி உடனடியாக ஸ்டாப் பண்ணுறது, RPM metre பார்த்து எப்படி கார் டிரைவிங் பண்ணுறது, கிளச் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, ஸ்டியரிங் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, ஒரு ஆட்டோமேட்டிக் காரை டிரைவிங் பண்ணுவது எப்படி, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிரைவிங் துறையையும் தாண்டி சில விஷயங்களையும் செய்திருக்கோம். அதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா விண்ட் மில் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சாலைகளில் வந்து பயணிக்கும் பொழுது காற்றாலை மின்சாரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து விண்ட் டர்பைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே போய் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைச்சிருக்காது இல்லையா? பட் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழிலேயே முதன்முறையாக மேலே போய் அதை ஷூட் பண்ணி காமிச்சிருப்போம். எப்படி வந்து அந்த மின்சாரம் வந்து தயாரிக்கப்படுகிறது அப்படிங்கிறது, எப்படி பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு என்ஜினியர் மூலமாக மிக தெளிவாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது 2 மெகா மோசடிகளை பற்றிய தகவல்கள். அதாவது இன்றைக்கு உலகம் முழுக்க மோசடிகள் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் விழிப்புணர்வாக இருந்தால் உறுதியாக இதை தடுக்க முடியும். பழைய காலங்களில் இந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் செல்ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன், கம்ப்யூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக மக்கள்கிட்ட கிடையாது. அப்படிங்கிறதுனால வேறு மாதிரியான திருட்டுக்கள், பிக் பாக்கெட் அந்த மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஆனால் இப்போ காலங்கள் மாறி அது டிஜிட்டல் முறையில், அதாவது திருடர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் முறையில் அவங்க அப்டேட் ஆயிட்டாங்க. அவர்களுக்கு ஏற்றாற் போல நம்ம அவர்களை விட ரொம்ப அப்டேட்டாக நாம இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுவாங்கல்ல, அவங்கள சார்ந்து ஒரு பெரிய மோசடி நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, காரை வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மோசடி நடந்துட்டு இருக்கு. முதலாவது நான் சொல்ல போகிறது, காரை வந்து வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்ககிட்ட கார் இருக்காது. எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு கால் வரும், ஒரு ஃபோன் கால் வரும், அல்லது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுக்கு வரும் ஃபோனில். அதில் என்ன போட்டிருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு கார் வந்து பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு வரும். உதாரணமாக XUV 700 காருடைய டாப் மாடல் வந்து உங்களுக்கு பரிசாக விழுந்திருக்கு. ஒரு சம்பந்தப்பட்ட கம்பெனிலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா ரொம்ப நம்புற மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம வந்து பரவலாக சிம் கார்டு யூஸ் பண்ணுறோம், Airtel SIM card, Jio use பண்ணுறோம், வோடஃபோன் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம பல இடங்களில் ஷாப்பிங்லாம் போகிறோம் இல்லையா, அதை சார்ந்து ஒரு பெரிய கம்பெனியுடைய பேரை சொல்லி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. உதாரணமாக நாங்கள் ஏர்டெல்லேருந்து உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம், உங்களுக்கு வந்து கார் பரிசு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஷாப்பிங் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஒரு பெரிய ஷாப்பிங் மால் போயிருப்பீங்க, அங்கே ஷாப்பிங் பண்ணியிருப்பீங்க. ஒரு பிராண்ட் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஜவுளி கடையில் போய் ஒரு துணி எடுத்திருப்பீங்க. அந்த ஜவுளி கடையோட பேரை வச்சு வரும். நீங்கள் இந்த டேட்டில் வந்து நீங்கள் துணி எடுத்தீங்க இல்லையா, அதில் வந்து நாங்கள் குலுக்கல் முறையில் உங்களுக்கு வந்து நாங்கள் பரிசு கொடுக்குறோம். அந்த கார் வந்து நீங்கள் ஏற்கனவே தேடின காரை சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் வந்து இந்த XUV 700 அப்படிங்கிற காரை வந்து நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை ஒரு வாங்குற ஐடியாவில் நீங்கள் அதிகமாக சர்ச் பண்ணும் பொழுது இந்த ஹேக்கர்ஸ் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இவர் தேடுறது இந்த கார் தான், அப்போ இந்த காரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சியில் இருக்கார் அப்படிங்கும் பொழுது அவரை சார்ந்து அந்த காரை வந்து ஆசையை தூண்டுவாங்க. முதல்ல இந்த சதுரங்க வேட்டை படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனை ஏமாற்றணும் அப்படின்னா ஆசையை தூண்டணும் அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் வேற காரை சொன்னால் எடுபடாது அப்படிங்கிறனால அவங்க ஏற்கனவே இன்டர்நெட்டில் சர்ச் பண்ண காரை பற்றி சொல்லுவாங்க. உதாரணமாக நீங்கள் வந்து ஸ்விஃப்ட்டை பற்றி சர்ச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்விஃப்ட் கிடைச்சதா பரிசு கிடைச்சதா சொல்லுவாங்க, ரைட். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வருது, இவங்களுக்கு எப்படி தெரியும் நான் வந்து அந்த கடையில் போய் ஷாப்பிங் பண்ணது எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்குமான லிங்க் எல்லாம் இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்திலே சொல்கிறேன். நான் வந்து திருமணத்துக்கு வந்து பத்திரிக்கை அடித்த பிறகு நான் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கேன். ஆனால் பத்திரிக்கை அடிக்க கொடுத்து ஒரு 2 நாள் கழித்து எனக்கு RMKலேருந்து ஃபோன் வந்துச்சு, ஜவுளி கடையிலேருந்து. சார் உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள், உங்களுக்கு வந்து இங்கே ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் டிஸ்கவுண்ட்லாம் தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே எப்படி அப்படின்னா இந்த பத்திரிக்கை அடிக்க கொடுத்துருக்கோம்ல, அந்த ப்ரெஸ்ஸுக்கும் அந்த ஜவுளி கடைக்கும் ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வர கஸ்டமரை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் இப்படி மாதிரி லிங்க் இருக்கும் இல்லையா, இந்த லிங்க்கில் வந்து உள்ள ஹேக் பண்ணி சில விஷயங்களை எடுத்துருவாங்க. வீட்டு உபயோகப் பொருட்களை வந்து ஒரு ஏஜென்சியில் வாங்க போயிருக்காங்க. உதாரணமாக ஒரு வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜிரேட்டர், ஏசிலாம் வாங்கும் பொழுது இவங்க வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து இவங்க இன்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது நம்புற மாதிரியே உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வரும். உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களுக்கு ஒரு பரிசு கார், இந்த கார் விழுந்திருக்கு, நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கிடணும் அப்படின்னு முதல்ல மெசேஜ் வரும்.
இந்த மெசேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்ளை கேட்கும். அதில் எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்கும் பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு சரி என்ன தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எஸ் அப்படின்னு பதில் கொடுப்போம். நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம எஸ் அப்படின்னு கொடுப்போம். கொடுத்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஃபோன் கால் வரும். நமக்கு நம்முடைய நம்பருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரும். இது சொல்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், ஒரு தகவல் சொல்லிடுறேன். எந்த ஒரு பிராண்டட் கம்பெனியாக இருந்தாலும் அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு பரிசெல்லாம் தராது. அப்படி பரிசு தர்றதா இருந்தாலும் கூட உங்களை நேரில் வந்து பார்ப்பாங்க, அல்லது அவங்க கம்பெனிக்கு உங்களை அழைச்சி அங்கே ஒரு ஈவென்ட் மாதிரி பண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்களே தவிர இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் அனுப்பவே மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பல இடங்கள்ல நடந்திருக்கு. எப்படின்னா, உங்கள் ஏர்டெல் நம்பரை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து செலக்ட் ஆயிருக்கு, குலுக்கல் முறையில் செலக்ட் ஆயிருக்கு. வோடஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பர்டிகுலர் நம்பர் வந்து நாங்கள் குலுக்கல் முறையில் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் உண்மையே கிடையாது. எந்த ஒரு பெரிய கம்பெனியும் அப்படியெல்லாம் ஒரு ரூபா கூட உங்களுக்கு அப்படிலாம் தரவே மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஃபோன் கால் வரும். ஒரு ஆஃபீஸ்லேருந்து பேசுகிற மாதிரி ரொம்ப நீட்டாக பேசுவாங்க. சார் உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் கம்பெனின்னு வைங்களேன், அந்த கம்பெனின்னு சொல்லுவாங்க. சார் இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு XUV 700 car விழுந்திருக்கு, நீங்கள் வந்து எங்கே வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு 2-3 சென்டர் சொல்லுவாங்க. நீங்கள் சென்னையில் கலெக்ட் பண்ணலாம், ஹைதராபாத், மும்பை, இந்த மாதிரி வித்தியாசமான மேஜர் சிட்டிஸை வந்து சொல்லுவாங்க. சொல்லிட்டு நீங்கள் இங்கே வந்து இந்த இடத்துல வந்து காரை வாங்குற மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஓகே தானா அப்படின்னு கேட்ட உடனே பொதுவாக என்ன பண்ணுவாங்க, நம்ம கார் வாங்கணும்னு ஒரு முயற்சியில் இருக்கோம்ல, அப்போது அந்த இடத்துல நம்ம சரி அப்படின்னு சொல்லிடுவோம். வச்ச உடனே அப்படியே ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்ப வந்து ஃபோன் கால் வரும். சார் உங்களுக்கு வந்து ஹையர் அஃபிஷியல்லாம் பேசிட்டோம், எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உதாரணமாக வந்து இப்போ XUV 700 வச்சு நம்ம போயிட்டுருப்போம், அப்போ கரெக்டாக புரியும். XUV 700ஓட டாப் மாடல் கார் வந்து உங்களுக்கு ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய் வருது. ஆனால் கம்பெனி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உங்களுக்கு எக்ஷோரூம் ப்ரைஸை வந்து அவங்க கொடுத்துருவாங்க, கிட்டத்தட்ட 26 லட்ச ரூபா கிட்ட வருது, அதை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கிற அந்த tax, road tax, insurance, registration fees இதெல்லாம் சேர்த்து ஒரு 5-6 லட்ச ரூபாய் வருது சார், இதை நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே நமக்கு என்ன தோணும்? ரொம்ப யதார்த்தமான தோணும். ஆமாம் தானே, சரி அவங்க எக்ஷோரூம் ப்ரைஸ் கொடுக்குறாங்கல்ல, அப்போ நம்ம இதையாவது கொடுப்போம் கவர்மெண்ட்டுக்கு, நம்ம டேக்ஸ் தானே இதெல்லாம் பே பண்ணுவோம் அப்படின்ட்டு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வசதி படைச்சவங்க சரி அப்படிங்கிற மாதிரி நிலைக்கு வந்துடுவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ என்கிட்ட அவ்வளோ காசு கிடையாதுங்க, நான் வந்து ஜஸ்ட்டு சர்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஆனால் வாங்குறதுக்கு அந்தளவுக்கு கிடையாது, நாங்கள் லோன் போடணும்னு தான் இருந்தோம், அதனால் எங்களை முடியாது அப்படின்ன உடனே திருப்பி ஃபோனை கட் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சரி சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் திரும்ப வந்து உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஆஃப் அன் அவர் கழித்து கூப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, சார் வந்து நாங்கள் வந்து எங்களோட ஹையர் அத்தாரிட்டிகிட்ட பேசினோம், அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரி ஒரு 50% ஒரு 50% வந்து உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடலாம், அது எப்படி அப்படின்னா, ஒரு 6 லட்ச ரூபா ஒரு இடத்துல வந்து நீங்கள் 3 லட்ச ரூபா பே பண்ணுற மாதிரி இருந்தால் போதும், அப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், பலர் வந்து ஓ இவ்வளோ பண்ணிட்டாங்களே, ஒரு 3 லட்ச ரூபா தானே, 32 லட்ச ரூபாய்க்கு கார் கிடைக்குது, ஒரு 3 லட்ச ரூபா கட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் வேறு அவங்களே ஐடியா கொடுப்பாங்க ஃபோனில். எப்படி அப்படின்னா, சார் நீங்கள் பணத்துக்கெல்லாம் நீங்கள் சிரமப்படாதீங்க சார், நீங்கள் வந்து ஒரு பெரிய கார் உங்கள் வீட்டுக்கு வருது, வரதுனால நீங்கள் உங்கள் நகையை தான் அடகு வச்சு ஏதாவது பண்ணியாவது நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு 3 லட்ச ரூபாயாவது நீங்கள் பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களும் ஐடியாவே கொடுத்துருவாங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு 3 லட்ச ரூபா அப்படின்னு பல பேர் அந்த 3 லட்ச ரூபா கூட பே பண்ணுவாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து பே பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக அந்த 6 லட்ச ரூபா பே பண்ணுறவங்களும் உண்டு. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, ஏங்க அந்த 3 லட்ச ரூபாயும் கிடையாதுங்க, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்கன்னா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கடைசியில் எங்கே வந்து நிற்பாங்க தெரியுமா, ஒரு 10,000 ரூபா கூட கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு வந்து அவங்க ரெடியாக தான் இருப்பாங்க. அது கூட கிடைக்கலன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸையாவது நீங்கள் கட்டுவீங்களா அப்படின்ற அளவு கேட்பாங்க. ஒரு 10,000 ரூபா ஒரு அதையாவது நீங்கள் கட்டுவீங்களா, ஆர்டிஓ ஆஃபீஸில் சின்ன சின்ன செலவுகள் இருக்குது அதை கட்டுவீங்களான்னா சில என்ன பண்ணிடுவாங்க, சார் இதுக்கு கீழே போனால் ரொம்ப மானம் கெட்டு போகுமே, ஏங்க 32 லட்ச ரூபா காருக்கு ஒரு 10,000 கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பணத்தை உங்களிடம் கறந்து விடுவார்கள். அப்போது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு தெரியாத நபரும் நமக்கு வந்து ஏதாவது பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னாலோ, ஒரு 10 ரூபா நமக்கு கொடுத்தாலோ நம்மகிட்ட இருந்து 10,000 ரூபா அடிக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். நம்மை நலம் விரும்பக்கூடிய நம் தாய் தந்தை, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நலம் விரும்பிகள், நம்மளுடைய நண்பர்களை தவிர வேற யார்கிட்ட இருந்து ஒரு 100 ரூபாய் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வரப்போகுது அப்படின்னு வந்தாலே உங்கள்கிட்ட இருந்து 10,000 இல்லை 1 லட்சத்தை அடிக்க போறாங்க அப்படிங்கிறத நீங்க கரெக்டாக புரிஞ்சுக்கணும். யாருமே அப்படி யாருக்கும் இங்கே உதவி செய்யவே மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இதில் ஒரு விஷயம் கூட சொல்லணும், ஃபோனில் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது இதை பற்றி நீங்கள் வெளியார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க சார், இப்போ டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரும். நீங்கள் ஏற்கனவே டேக்ஸ் ஃபைல் பண்ணுறீங்களா இல்லை டேக்ஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்கீங்களா, அதனால நீங்கள் இதை பற்றி வெளியே பேசாதீங்க, இந்த ப்ராசஸிங்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் உங்களுக்கு ஃபேமிலிக்கு சொன்னால் கூட போதும் அப்படிங்கிற மாதிரி தனக்குத்தானே வச்சுக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதாவது வீட்டில் வந்து மனைவிட்ட கூட சொல்லாமல் இந்த விஷயங்கள் நடக்குது. பணத்தை இழந்த பிறகு, பணத்தை கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபோன் பண்ணீங்கன்னா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். ஒரு மோசடிக்கு ஒரு நம்பர், அவ்வளோதான். தூக்கி சிம் கார்டை தூரப்பட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த நம்பர் வந்து எத்தனை மாதம் ஆனாலும் ஆன் ஆகவே செய்யாது. நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கே போச்சு, ஏன்னா கண்டிப்பாக மோசடி பண்ணுறவன் அவனோட சொந்த பேரில் இருக்காது அந்த சிம் கார்டு, அதை போய் தேடி பிடிக்க முடியாது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு மூலையில், இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துருப்பாங்க. உட்காந்துக்கிட்டு எங்கேயாவது அந்த சேட்டையை பண்ணுறதுனால நாம தான் இதில் கவனமாக இருக்கணும். அப்படிங்கிறனால இது ஒரு மிகப்பெரிய மோசடியாக பல இடங்களில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதோடைய அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி கூடுதலாக இன்னொரு தகவலும் சொல்கிறேன். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
கீபேட் மொபைல்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, டெக்ஸ்ட் மெசேஜ் வர்றதுக்கு பதிலாக ஃபோன் காலே வரும். அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பரிசு விழுந்திருக்கு, கார் பரிசு விழுந்திருக்கு அப்படிங்கிற அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியாக வந்து ரூபா கட்டணும் அப்படின்னு வரும்பொழுது இந்த சைடில் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க எனக்கு வந்து பேங்க்லாம் போய் பணம் கட்ட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்கள என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு வெகு தொலைவில் ஒரு இடத்த சொல்லுவாங்க. அது வேற ஸ்டேட்டாக கூட இருக்கும். இவர் இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கும். அங்கே வந்து வர சொல்லிடுவாங்க. அங்கே வர வச்சு ரூமில் வச்சு காசை வாங்கிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்போது எப்படி பார்த்தாலும் இவங்களுடைய டார்கெட் என்பது ஒருத்தரை சிக்கிட்டா அவங்ககிட்ட வந்து எப்படியாவது பணத்தை வந்து கறந்துருவாங்க. அது எவ்வளவா வேணாலும் இருக்கலாம். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லக்கூடிய மொத்த தொகையும் கொடுத்துருவாங்க, 5 லட்சம் 6 லட்சம் கொடுத்துருவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பணம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவங்க கையில் 5000 ரூபா கிடைச்சாலும் போதும், கிடைச்சதை அவங்க விடவே மாட்டாங்க. ரைட். இப்போ வந்து இரண்டாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசடி பற்றி நான் சொல்கிறேன். இந்த மோசடி பார்த்தீங்கன்னா நான் முதலாவது சொன்னதை விட அதிக பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி. இது யாரை குறிவைத்து செய்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே கார் வச்சிருப்பாங்கல்ல, அவர்களை குறிவைத்து இந்த மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நான் யூடியூப்ல ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கறிஞர் திரு தமிழ்வேந்தன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் இந்த மோசடியை பற்றி ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கார். ஒரு சமூக சிந்தனையோடு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அது சொன்னது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அதாவது இது வந்து ஒரு வியூஸ்க்காக பண்ணப்படுற வீடியோ இல்லை, பல பேர் இதை தெரிந்து கொண்டு ஒரு விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்று சொன்னது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அதாவது ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒரு கார் இருக்கும் இல்லையா, சில இடங்களில் இந்த கார் வந்து நின்றுட்டே இருக்கும், அதிக ஓட்டம் இருக்காது. சிலருக்கு இந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாதம் 20,000 15,000 25,000 இப்படி இருக்கும் பொழுது நமக்கு யதார்த்தமாக என்ன தோணும் அப்படின்னா, இந்த காரை வச்சு ஏதாவது ஒரு வருமானம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வாடகைக்கு விட்டு காசுலாம் வாங்குறாங்க. அப்போ அந்த சிந்தனையில் இருக்கும் பொழுது ஒரு குரூப் என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபேஸ்புக்கிலலாம் விளம்பரம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய காரை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் நாங்கள் இவ்வளோ தருவோம் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. மாதம் வந்து 20,000 30,000 40,000 ஒவ்வொரு காரை பொறுத்து. சின்ன காராக இருந்தால் அதுக்கேற்றாப்புல ஒரு ரேட்டு, ஒரு பெரிய இன்னோவா இருந்தால் மாதம் ஒரு 30,000 40,000 கொடுக்குறது. இந்த மாதிரி ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. இந்த விளம்பரத்தில் வந்து கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து வர சொல்லி அந்த காரை வந்து அவங்க வாங்கிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த மோசடி கும்பல்கிட்ட அந்த கார் வந்து போயிருது.
ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. இவங்களும் நம்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த மோசடி கும்பல் முதல் 2 செக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க, ரெண்டுமே கலெக்ஷன் ஆகுது. அப்போ இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்ல, சரி சரி மாதம் மாதம் பணம் வருது அப்படின்னு நம்பிக்கை வந்துடுது. இதுக்கிடையில இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மோசடி கும்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த காரை வந்து வேற ஒருவருக்கு லீசிங் கொடுக்குறாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு இன்னோவா இருக்குன்னு வைங்களேன். இந்த இன்னோவா வந்து 25 லட்சம் 30 லட்சம் இருக்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த இன்னோவாவை ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு லீசிங் கொடுக்கறது, இத்தனை வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி லீசிங் கொடுக்கறது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த வாங்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சரி 25 லட்ச ரூபா கொடுத்து நம்ம கார்லாம் வாங்க முடியாது, சரி ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு இத்தனை வருஷத்துக்கு லீசிங் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இவங்க வந்து மோசடி கும்பல்னு தெரியாம இவங்களை நம்பி இவங்க வாங்கிடுறது. அப்போ இவர்களும் ஏமாற்றப்படுகிறார்கள், அவர்களும் ஏமாற்றப்படுகிறார்கள் இல்லையா? அதில் அவர் சொல்றாரு, அந்த வழக்கறிஞர் சொல்றாரு, அந்த ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக இருக்குமா, உள்ளே போனால் நம்புற மாதிரியே இருக்குமா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு இந்த காரை வந்து இன்னொரு இடத்துல லீசிங்கு கொடுத்துட்றாங்க. ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா முதல் 2 மாதம் வந்து உங்களுக்கு செக்கு வருது, அந்த செக் வந்து கலெக்ஷன் ஆகுது. மூன்றாம் மாதம் வந்து பணம் வரல. அது ஏன் வரல அப்படின்னு கேட்கும் பொழுது இவங்க வந்து எதையாவது சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆகும்போது தான் தெரியுது இவங்க வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தெரியும் பொழுது உங்களுக்கு உங்கள் காரை தேடி கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய வேலையாக போயிடும். அது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைகள்லாம் காத்திருக்கு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கார்களுக்கு மேலே இந்த மாதிரி செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறார். அப்படிங்கும் பொழுது எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போது காரே இல்லாதவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கார் வச்சிருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. ஒருவேளை அந்த கார் வந்து நம்ம வீட்டில் நின்னா கூட அது பாட்டுக்கு நின்றுருக்கும். ஏதாவது இஎம்ஐ கட்ட முடியலன்னா கூட நம்ம விற்றுட்டு செகண்ட்ஸில் விற்றுட்டு கூட நம்ம அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிடலாம். இப்போ நமக்கு மாதம் மாதம் ஏதாவது வருமானம் வரும்னு சொல்லி அவங்ககிட்ட கொண்டு கொடுத்து காரையும் இழந்து, அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ஜிபிஎஸ் இருந்தால் கூட முதல்ல அந்த ஜிபிஎஸ்ஸை கட் பண்ணி விட்டுருவாங்களாம், அந்த கார் எங்கே போகுதுன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்கேம், ஒரு பெரிய ஒரு மோசடி வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படின்னால நீங்கள் எங்கே இருந்தாவது இந்த ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு விளம்பரத்தை பார்த்தேன், யாராவது ஃபோன் கால் பண்ணி கேட்டாங்க எடுத்தாங்க அப்படின்னா நம்பி இந்த மாதிரி கார்களை கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லைங்க, இன்னொருத்தரும் கூட. அதாவது உங்கள் காரை வாங்கி அவங்க இன்னொருத்தரையும் ஏமாத்துறாங்க அப்படிங்கும் பொழுது இங்கே 2 பேர் ஏமாற்றப்படுகிறார்கள்.
நீங்கள் வந்து காரை இழக்கிறீங்க, உங்கள் கார் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுது. அதே மாதிரி அந்த காரை வந்து லீசிங்கு 5 லட்சம் 6 லட்சம் கொடுத்து வாங்குறாங்கல்ல, அவங்களும் இவங்ககிட்ட ஏமாந்து போகிறாங்க. அப்படிங்கிறதுனால இதில் 2 பேர் பாதிக்கப்படும் பொழுது இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். இப்போ நீங்கள் வந்து காரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அந்த காரை வந்து ரெக்கவரி பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது அங்கே ஒருத்தர் காரை வாங்கினா தெரியுமா 5 லட்சம் 6 லட்சம் கொடுத்து அவருடைய பணமும் இழந்து போகுது. அப்படிங்கிறனால இதை ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு, அதாவது ஒரு விளம்பரம் வந்துச்சு அப்படின்னா கண்மூடித்தனமாக போய் எதையுமே வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. இப்போ நான் சொன்ன இந்த மோசடி பற்றிய தகவல்களை வந்து அந்த வழக்கறிஞருடைய வீடியோ பார்த்து பல தகவல்களை நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த வழக்கறிஞர் பேசிய அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் வந்து இன்னும் தெளிவான பல தகவல்கள் இருக்குது. அப்படிங்கிறனால அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். அதன் மூலமாக நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு தடவை பிரச்சனை நடந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம பொருள் வந்து நம்ம கைவிட்டு போன பிறகு அது வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும், பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிங்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்படுறது, பொருளாதார ரீதியான பல பிரச்சனைகள் வரும். இந்த கார் கிடைக்குமா கிடைக்காமலே போயிருமா அப்படிங்கிற பெரிய சிக்கல்கள், யார்கிட்ட போய் அந்த கார் சேர்ந்துச்சு அவங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதன் மூலமாக என்ன நடக்கும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்படிங்கிறனால மிக மிக விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த 2 சம்பவங்கள்லேருந்தையும் நான் சொல்கிற விஷயம் அதுதான். நமக்கு வந்து யாருமே அவ்வளோ ஈஸியில் நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னா நமக்கு பரிசு தர்றாங்க அப்படின்னா அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அதில் உண்மையே இருக்காது இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு மாதம் மாதம் உங்கள் காரை கொடுங்க நான் பைசா தரேன் அப்படின்னு சொன்னாலும் யாரையும் நம்பி கொடுத்து விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்லுது. இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.